அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தினப்பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக தகவலில் மங்களன் என்ற பெயர் கொண்ட அங்காரகன் பரத்வாஜ மாமுனிவருக்கும் அப்சரஸ் தேவ மங்கைக்கும் தோன்றியவர். பெற்றோர் இருவரும் கைவிட மழலை பருவம் பூமித்தாயின் மடிகளில். பிறகு தந்தையார் பரத்வாஜரின் ஆணைக்கேற்ப ஆனை முகனை நோக்கி கடுந்தவம் புரிந்தார் மங்களன். எக்காரணம் கொண்டு தன் ஜென்மம் என்பதை அறியும் நோக்குடன் தவம் புரிந்த அங்ககாரகனுக்கு மகா கணபதி பிரத்யட்சமாய் அவர் முன் தோன்றி உலகம் உய்யும் பொருட்டு கிரக அந்தஸ்து தந்து செவ்வாய் என்னும் கோளுக்கு உரிமையாக்கினார். மேலும் முருகப்பெருமானுக்கும் சூரசம்ஹாரத்தில் உற்ற உதவிகள் பல செய்தார். இவர் வீரபத்ரின் அவதாரம் என்பர். இத்தகைய பராக்கிரமும் பூமாதேவியின் கருணையும் கணபதி மற்றும் முருகன் அருளும் ஒரு சேர நிரம்ப பெற்றவர் அங்ககாரகன். நவக்கிரக வரிசையில் மூன்றாவது இடத்தில் உள்ளார். ஓம் தரணிகர்ப்ப சம்பூதம் வித்யுத்காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்திஹஸ்தம் ச மங்களம் பிரணமாம் யகம் என்று செவ்வாய் கிரகத்திற்கு முன் இருபத்தி ஏழு முறை சொல்லி நமஸ்கரித்து வழிபட ஜனன ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷம் முற்றிலும் நீங்கிவிடும். செவ்வாய் தோஷம் என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கும்? சகோதர பிணக்கு, சொத்து பிரச்சனை, குழந்தை பேரின்மை, வசிக்க வீடின்றி தவிப்போர், உடல் நலிவுற்று தேக பொலிவின்றி வதங்கி இருப்போர், இரத்தம் வீரியம் குறைபாடு, செயலில் சுறுசுறுப்பும் வேகமும் காட்டாமை, திருமண தடைகள், விபத்து, அகால மரணம், கொலை, தற்கொலை, போரில் மரணம், போட்டியில் தோல்வி, பெருங்கடன், எல்லாவற்றிலும் தோல்வியும் இழப்பும், அரசாங்கத்தார் மூலம் பகை போன்ற பலவிதமான அவலங்கள் செவ்வாய் தோஷத்தால் உருவாகின்றன. ஓம் ஸ்ரீ அங்காரகாய நமக என்று நூற்றி எட்டு முறை செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லி செவ்வாய் பகவானின் அருள் பெற்று உய்யலாம். ஓம் நம சிவாய. இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்கள். திதி கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி திதி பகல் பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை, அதன்பின் அமாவாசை திதி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மாலை மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன்பின் பரணி நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் யோகம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன்பின் சௌபாக்கிய யோகம். தமிழ் முறை யோகப்படி அமிர்த யோகம் பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது, அதன்பின் மரண யோகம்.
கரணம் சகுனி கரணம் காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன்பின் சதுஷ்பாதம் இரவு பத்து மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன்பின் நாகவ கரணம். ராகு காலம் மாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை. தனிஷ்டா பஞ்சமி தோஷம் இன்று இல்லை. சந்திராஷ்டமம் கன்னிராசிக்கு. சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேஷம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம் மற்றும் கும்பம். அபிஜித் முகூர்த்தம் பகல் பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி பனிரெண்டு நிமிடம் வரை. விடிந்தால் புதன்கிழமை. இன்றைய நாளுக்குரிய ராசி பலன். இன்றைய கிரக நிலையில் மேஷத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன் மற்றும் ராகு. இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று செலவுகளும் பயணங்களும் பல்வேறு பணிகளும் உங்களுக்காகவே காத்திருக்கும். அனைத்தையும் முருகன் அருளாலும் பெரியோர்கள் உதவியுடன் ஆற்றிவிட முடியும். தொழில் வியாபாரம் சிறக்கும். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் பெற உகந்த நாள். உதவிடும் ராசிகள் கன்னி மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கருமாரி அம்மன். இன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று செலவுகளும் வீண் அலைச்சலும் எதிர்மறை சிந்தனையாளர்களின் ஆதிக்கமும் இருந்த போதிலும் இறை அருளாலும் தொடர்ந்து செய்த பூஜா பலனாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அனைத்தையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். லாபம் சிறிதானாலும் தடையின்றி தொடர்ந்து கிட்டும். பணியாளர்கள் சலிப்படையாமல் தமக்கிட்ட பணிகளை பழுதின்றி ஆற்ற வேண்டும். உதவிடும் ராசிகள் மீனம் மட்டும். வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. மிதுன ராசி அன்பர்களே, பிறருடன் அனுசரணையுடன் பழகுவதன் மூலமும் சுய விருப்பு வெறுப்பின்றி இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை நன்கு யோசித்து அறிவு மற்றும் புத்தியுடன் தீர்க்க முடிவுடன் முழு வேகத்துடன் செய்து முடிக்கலாம். தொழில் வியாபாரம் சிறக்கும். லாபம் உண்டு. உதவிடும் ராசிகள் சிம்மம் மற்றும் துலாம். என்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. கடகராசி அன்பர்களே, இன்று நீண்டகால திட்ட முதலீடுகள், குறுகிய கால வியாபாரம் மற்றும் ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் சிந்தை செல்லும். நற்பலனும் விளையும். தொழில் வியாபாரம் மேன்மையுறும். பணியாளர்கள் அதிக பணிச்சுமையால் சலிப்புறுவர். பொறுமை கடைபிடிக்கவும். உதவிடும் ராசிகள் மிதுனம், சிம்மம் மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய.
சிம்மராசி அன்பர்களே, சிறு சிறு தடைகள் இருந்த போதிலும் இன்று பெற வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் முழுமையாக பெறலாம். இறை அருளும் பெற்றோர்கள் ஆதரவும் தொடரும். தர்மச் செயல்கள் செய்ய மிகச்சிறந்த நாள். தொழில் வியாபாரம் மேன்மையுறும். லாபம் தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்கள் பணிச்சுமையால் சலிப்படையாமல் பொறுமையுடன் ஆற்றிட வேண்டும். உதவிடும் ராசிகள் கடகம் மற்றும் தனுசு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சுவாமிநாதன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவாய நமக. கன்னிராசி அன்பர்களே, பணிகள் யார் தந்தாலும் மறுக்காமலும் அதே நேரத்தில் சிரத்தையுடன் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இறை அருளும் பெரியோர்களின் அறிவார்த்த ஆலோசனைகளும் பக்கபலமாய் அரண்போல் பாதுகாக்கும். கூட்டுத் தொழில் வியாபாரம் மேன்மையுறும். பணியாளர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியமும் மதிப்பும் கூடுதலாக பெறுவர். உதவிடும் ராசிகள் சிம்மம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. துளாராசி அன்பர்களே, பொறுமையுடனும் பொறுப்புணர்வுடனும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இடையூறுகள் தோன்றி விலகும். பயணங்களில் கவனம் சிதறாமல் பார்த்து கொள்ளவும். செலவுகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். கடன்கள் உருவாகும். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். உதவிடும் ராசிகள் தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கருமாரி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம். விருச்சிக ராசி அன்பர்களே, இறை அனுகிரகத்தாலும் நண்பர்கள் ஆதரவினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் மாற்றம் விரிவாக்கம் செய்ய திட்டமிடலாம். பணியாளர்கள் ஏற்றமடைவர். உயர் பதவி பெறும் யோகம் உண்டு. உதவிடும் ராசிகள் கடகம் மற்றும் சிம்மம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கருமாரி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகமாயினும் விடாமுயற்சியினாலும் நண்பர்கள் ஆதரவினாலும் அனைத்தையும் ஆற்றி வெற்றி காணலாம். கூட்டுத் தொழில் நல்ல லாபம் தரும். பணியாளர்களுக்கு வீண் அலைச்சலினால் காலம் விரயமாகும். உதவிடும் ராசிகள் கும்பம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. மகர ராசி அன்பர்களே, நண்பர்கள் ஆதரவோடும் தன் கடுமையான முயற்சியின் பேரிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். பணியாளர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உருவாகும். உதவிடும் ராசிகள் மீனம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவாய நமக.
கும்பராசி அன்பர்களே, தன் கடுமையான முயற்சியின் பேரிலும் தடைகள் அனைத்தையும் கடந்து இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக ஆற்றி வெற்றியும் பெறலாம். தொழில் வியாபாரம் மேன்மையுறையும். பணியாளர்களுக்கு அலைச்சல் மிகும். உதவிடும் ராசிகள் மேஷம் மற்றும் துலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. மீனராசி அன்பர்களே, குடும்பத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பணிகளுக்காகவும் மற்றும் சகல பாக்கியம் நல்கும் செயல்கள் அனைத்தையும் செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். பிறருடைய உதவிகள் திட்டமிட்டபடி கிட்டிவிடும். தொழில் வியாபாரம் விரிவாக்க சிந்தனைகள் மேலோங்கும். பணியாளர்களுக்கு பயணங்களும் அதனால் ஆதாயமும் பெறலாம். உதவிடும் ராசிகள் மேஷம், விருச்சிகம் மற்றும் மகரம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகா கணபதையே நமக. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிட தகவலில் பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் தொடராக மூன்றாம் பகுதி வெளிவருகிறது. ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய பட்சி பற்றியும் அவரவரின் பெயர் முதல் எழுத்துக்கேற்ப அமைந்த பட்சி பற்றியும் அறிந்தோம். இன்று படுபட்சி பற்றி அறிவோம். படுபட்சி என்றால் அந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட பட்சி செயலிழந்து நிற்கும். அவரவர் பட்சி குறிப்பிட்ட நாளில் படுபட்சியாக இருந்தால் அந்த நபருக்கு அன்றைய நாள் மிக மோசமாக இருக்கும். படுபட்சி கிழமை நாட்கள் வளர்பிறை காலத்தில், அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் தொடங்கி பௌர்ணமி வரை ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஆந்தை படுபட்சி ஆகும். திங்கள் அன்று காகம், செவ்வாய் அன்று கோழி, புதன் அன்று மயில், வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் வல்லூறு. அதுபோல் தேய்பிறை காலத்தில், அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை முதல் அமாவாசை வரை உள்ள காலகட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் காகம் படுபட்சியாகும். திங்கட்கிழமையில் ஆந்தை படுபட்சியாகும். செவ்வாயில் வல்லூறு, புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மயில், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் கோழி. படுபட்சி நாட்களில் அந்தந்த பட்சிகள் செயலிழந்து போகும். இதனுடைய தொடர் அடுத்த பதிவிலும் வரும். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க பலன் அறிய அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, astro Kumaran at Gmail dot com. நன்றி, வணக்கம்.